வாழ்க்கை உங்களுடைய கனவுகளை சிதற அடிச்சது அப்படின்னா அந்த சிதறிய துளிகள்ல இருந்தே அதை மறுபடியும் கட்டி எழுப்ப ஆரம்பிங்க. இதெல்லாம் டயலாக் எல்லாம் சொல்றதுக்கு நல்லா தான் இருக்கும், ஆனா செய்யறது தான்ப்பா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உண்மைதாங்க, கஷ்டம்தான். ஆனா அதை செஞ்சவங்க தான் இன்னைக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியாளர்களா இருக்காங்க. அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு வெற்றியாளரை பத்தி தான் இன்னைக்கு பதிவுல நாம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். Honda மோட்டார் கம்பெனி இன்னைக்கு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நிறுவனம், மிகப்பெரிய ஒரு நிறுவனமா இருக்கு. ஆனா இந்த நிறுவனத்தினுடைய தொடக்கம் அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரணமானது இல்லைங்க. பல கஷ்டங்களை கடந்துதான் இந்த நிறுவனம் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கு. இந்த நிறுவனத்தினுடைய அந்த நிறுவனர் ஹோய்ச்சிரு ஹோண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல இந்த நிறுவனத்தை தொடங்கும்போது அவர் வந்து அவருடைய வாழ்க்கையை வந்து எப்படி ஆரம்பிச்சாருன்னா, அவர் ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ் தயாரிக்கிறதுல ஆரம்பிச்சாரு. முதல்ல அவர் முயற்சி பண்ணது இந்த பிஸ்டன் ரிங்ஸ், அதை தயாரிக்கிறதுக்கு தான் அவர் முயற்சி பண்ணாரு. டொயோட்டா கம்பெனிக்காக அந்த அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ்ல பயன்படுத்துறதுக்காக இந்த அந்த ரிங்ஸ், பிஸ்டன் ரிங்ஸை தயார் பண்ண முயற்சி பண்ணாரு. ஆனா அவருடைய முதல் அட்டம்ப்ட்ல அவரால் அதை சரியா பண்ண முடியல. அவர் பண்ண அந்த தயாரிப்பு வந்து அவங்களுக்கு ஏத்ததா இல்லைன்னு சொல்லி டொயோட்டா கம்பெனி அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. எடுத்த உடனே எல்லாத்துக்கும் வெற்றி கிடைச்சிடாதுல, தோல்வியில இருந்து தான் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அந்த ஹோண்டா அந்த பிஸ்டன் ரிங்ஸ் தயார் பண்றதுல தான் என்னென்ன தப்பு பண்ணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை முறையாக கத்துக்கிட்டு மறுபடியும் தயார் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த முறை டொயோட்டா கம்பெனி எதிர்பார்த்த மாதிரி தயாரிக்கிறாரு. இந்த அக்ரிமெண்ட்டும் கிடைக்குது. ஸோ மறுபடியும் அந்த இதெல்லாம் ஒரு ஃபேக்டரியை ஆரம்பிக்கிறாரு. பட் அந்த ஃபேக்டரி ஆரம்பிச்சாரே தவிர அவருக்கு அதுல ஏகப்பட்ட சிக்கல்கள். இந்த இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்துல பல கஷ்டங்களுக்கு நடுவுல எல்லாம் கடந்து ஏகப்பட்ட தாக்குதல்கள் எல்லாம் சந்திச்சு அதெல்லாம் கடந்து ஃபேக்டரியை நடத்திட்டு வர்றாரு. ஆனா அதுக்கப்புறம் ஒரு பக்கம் போர் அவருக்கு எதிரான ஒரு சூழ்நிலையா இருந்துச்சுன்னா, அதுக்கப்புறம் இயற்கை அதுக்கப்புறம் அவரை சோதிக்குது. அதாவது அந்த இரண்டாம் உலகப் போர் முடிஞ்சு எல்லாம் நார்மலாகிற கொஞ்சம் கா ஒரு நார்மல் ஆகிட்டு வர்ற ஒரு காலகட்டத்துல ஒரு மிகப்பெரிய பூகம்பத்தினால அவருடைய ஃபேக்டரியே தரமட்டம் ஆயிடுது. தோல்வியை கடந்து இரண்டாம் உலக போர்ல இருக்கிற அந்த அவலங்களை எல்லாம் கடந்து நம்ம வந்து எந்திரிச்சு நிக்கிற நேரத்துல இந்த பூகம்பம் நம்மளை வந்து ஒரு அடி அடிச்சு தரையோட தரையா ஆக்கிடுச்சே அப்படின்னு நொந்து போயிட்டாரு ஹோண்டா, அந்த ஹோண்டா. ஆனா இருந்தாலும் அவர் வந்து நம்பிக்கையை விடல. அந்த தரைமட்டமான ஃபேக்டரியை அதுல மெஞ்சி இருந்த பகுதிகள் எல்லாத்தையும் டொயோட்டா நிறுவனத்துக்கிட்டே விலை பேசி வித்துட்டு இப்போ அடுத்து என்ன பண்ணலாம், எப்படி நம்ம மீண்டு வரலாம், இதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசிக்கிறாரு. இந்த மாதிரி நம்ம இந்த புரோட்டா சூரி மாதிரி எல்லா கொட்டையும் அழி மறுபடியும் முதல்ல இருந்து போடு அப்படிங்கிற மாதிரி திருப்பியும் நம்ம வாழ்க்கையை முதல்ல இருந்து தொடங்கலாம் அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. இந்த உலக போர்லாம் முடிஞ்சு மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம். அந்த ஆட்டோமொபைல் அப்படிங்கிற அந்த இண்டஸ்ட்ரி கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆயிட்டு இருந்த காலகட்டம். அப்ப அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த ஒரு சைக்கிளை தயார் பண்ணார். அந்த சைக்கிளை தயார் பண்ணிட்டு அந்த சைக்கிளுக்கு ஒரு மோட்டரை இவர் வந்து ஃபிட் பண்ணாரு. அந்த மோட்டர் பொருத்தப்பட்ட சைக்கிள் வந்து மக்கள் மத்தியில மிகவும் பிரபலமாச்சு. ஒரு நல்ல ரீச் கிடைச்சது. மக்கள் அதை ரொம்ப விரும்ப ஆரம்பிச்சாங்க. இவருடைய இந்த ப்ராடக்டுடைய தரமும் அந்த இதுவும் ரொம்ப ஈஸியான ஒரு இதுவும் மக்களுக்கு பிடிச்சு அது மிகப்பெரிய சக்சஸ் ஆச்சு. அதுதான் ஹோண்டா மோட்டார் சைக்கிளினுடைய ஆரம்பம். அதுக்கப்புறம் அதுல ஆரம்பிச்ச அந்த ஹோண்டா இன்னைக்கு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில உலகம் முழுக்க ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்தியாக, மிகப்பெரிய ஒரு நிர்மா ஒரு குவாலிட்டியான தரத்தை தரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையான நிறுவனமாக இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு அந்த ஹோண்டா கம் நிறுவனம் வந்து திகழ்ந்துட்டு வர்றாங்க அப்படின்னா அதுக்கு இந்த தோல்விகள் எல்லாம் கடந்து, இந்த இயற்கை இடர்பாடுகள் எல்லாம் கடந்து அவர் வந்து அந்த போராடினதுதான் காரணம். இதைத்தான் நான் சொன்னேன், வாழ்க்கை நம்மளுடைய கனவுகளை சிதறடிச்சாலும் அந்த சிதறின துளிகள்ல இருந்து நம்ம அதை மறுபடியும் கட்டமைக்க ஆரம்பிக்கணும். அதைத்தான் இவர் செஞ்சாரு. இன்னைக்கு ஜெயிச்சு மிகப்பெரிய ஒரு நிறுவனமாக உலகம் முழுக்க நிற்கிறாரு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.